Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். யோவான் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். விசுவாசமாய் இருங்கள் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் மீது நம்பிக்கையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே அவ்வாறு நாம் இருப்பதில்லை. இது நிமித்தமாக பலவிதமான ஆசீர்வாதங்களை இழந்தவர்களாக காணப்படுகிறோம். தேவனுடைய கரத்தில் இருந்து பெற வேண்டிய நன்மைகளை பெற முடியாதபடி காணப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையும் கூட விசுவாசம் இருக்குமே என்றால் தேவன் நம்மை வழிநடத்துகிறவராக காணப்படுவார். வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்பதாக. இந்த நாளிலே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் விசுவாசம். இதை இந்த நாளிலே நாம் வைத்திருப்போமே என்றால் நிச்சயமாய் பெரிய காரியங்களை எதிர்பார்ப்பவர்களாக நாம் இருக்கலாம். நிச்சயமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமான பாதையாய் மாற்றி கொடுக்கிறவராக காணப்படுவார். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்கிறதா? இந்த காலவேளையிலே விசுவாசத்தினாலே நம்முடைய வாழ்க்கையானதிலே எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் நடபடிகள் 15ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமும் இராதபடி செய்தார். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக என் தேவனாகிய கர்த்தர் செய்கிற காரியம் என்னவென்றால் விசுவாசத்தினாலே இருதயங்களை சுத்தமாக்குகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்மை பரிசுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்பதாக. இந்த காலவேளையிலே நம்முடைய இருதயத்தையும் சுத்தமாக்குகிற தேவனாக அவர் காணப்படுவார். எப்பொழுதென்றால் தேவனை விசுவாசிக்கும் போது அந்த விசுவாசத்தினாலே தான் அவர் நம்மை சுத்தமாக்குகிறார். நாம் பரிசுத்தமாகும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளை தருகிற தேவனாக காணப்படுவார். ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்தம் இல்லாதபடிக்கு பலவிதமான காரியங்களை இழந்தவர்களாய் நாம் இருக்கக்கூடும். ஆனால் இந்த நாளிலே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள விசுவாசத்தினாலே சுத்தமானவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக விசுவாசத்தினாலே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்கிறது, அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்பதாக. பிசாசுக்கு எதிர்த்து நிற்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து. ஆம் பிரியமானவர்களே, விசுவாசம் இல்லை என்றால் நம்மால் பிசாசை எதிர்த்து நிற்க முடியாது. ஆனால் விசுவாசத்திலே உறுதியாய் இருப்போமே என்றால் பிசாசை எதிர்த்து நிற்க நம்மால் முடியும். நமக்கு விரோதமாக, நமக்கு எதிராக வருகிற எல்லா காரியங்களிலும் எதிர்த்து நிற்க முடியும். இந்த காலவேளையிலே விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோமா? நம்மால் எதிர்த்து நிற்க முடியுமா? இதை இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக விசுவாசத்தினாலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதத்தை குறித்து பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, தீத்து 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, தீத்து 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, உலகத்தின் பொருட்களின் மீது அல்ல, தேவன் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நித்தியத்திற்கு ஏற்ற விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். அதை இங்கே நாம் பார்க்கிறோம். விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். விசுவாசத்திலே பலவீனவராய் நாம் இல்லாதபடிக்கு நாம் ஆரோக்கியம் பெற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது நாம் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் இங்கே நாம் பார்த்திருக்கிறோம். விசுவாசம் இருக்கும்போது தேவன் நம்முடைய இருதயத்தை சுத்தமாக்குகிறார். விசுவாசத்தினாலே பிசாசை எதிர்த்து நிற்க நாம் முடியும். மூன்றாவதாக விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே உம்மை விசுவாசிப்பவர்களாய் காணப்பட்டு உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் காணப்படும் போது பரிபூர்ண நன்மைகளை தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.